இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்பான தெய்வ நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் எடுக்க வேண்டும். இந்த ஜெயத்தை எடுக்க வேண்டுமானால் நாம் தேவனோடு நெருங்கியிருக்கிற அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் ஜெயம் பெற்று மரணத்தை ஜெயித்து நமக்கு வெற்றியை வாங்கி கொடுத்தார். அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாமும் எப்பொழுதும் ஜெயம் எடுக்க வேண்டும். யாரிடம் ஜெயம் எடுக்க வேண்டும்? எதிராளியாகிய சாத்தானிடத்திலிருந்து. என கண்பான தெய்வ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் நம்முடைய ஆண்டவர் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், தேவன் நம்ம சத்துருக்களுக்கு முன்பாகத்தான் நமக்கு ஒரு பந்தியை உருவாக்குவார். என கண்பான தெய்வ பிள்ளையே, உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தொன்று வரைக்கும் வாசித்தோமானால், நான் நானே அவர், என்னோட வேறு தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை. நான் என் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன். பின்னும் என் பட்டயத்தை நான் பெருக்காக்கி என் கையானது நியாயத்தை பிடித்து கொள்ளுமானால் என் சத்துருக்களத்தில் பழி வாங்கி என்னை பகைக்கிறவர்களுக்கு பதிலளிப்பேன். என் கண்பான தேவ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் உபாகமத்தின் புஸ்தகத்தில், நான் நானே அவர், என்னோடு வேறு தேவன் இல்லை. என கண்பான தெய்வ பிள்ளையை, ஜெயம் கொடுக்கிறவர் கர்த்தர். நம்முடைய ஜீவியத்திலே பல தோல்விகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் ஏற்பட்டாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் நானே கர்த்தர், என்னால் தான் அந்த ஜெயத்தை கொடுக்க முடியும். மாம்சத்தின் எண்ணத்தினாலும் மாம்சத்தின் பலத்தினாலும் நாம் ஜெயம் எடுக்க முடியாது. என கண்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு யுத்தத்திலே வெற்றியை தருவேன். ஒரு விசுவாசி கர்த்தரை எவ்வளவு தூரம் அறிந்திருக்கிறானோ எவ்வளவு தூரம் வேதத்தில் நிலைத்திருக்கிறானோ, எவ்வளவு தூரம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறானோ, அவனோடு கர்த்தர் இருந்து அவனுக்கு ஜெயத்தை கர்த்தர் தருவார். சத்துருக்களாகிய எதிரி நமக்கு எதிராய் வரும் பொழுது நாம் தேவனை அண்டிக் கொள்வதே நம்ம பாக்கியம். நாம் தேவனை தெரிந்தெடுத்துக் கொள்வதே நம்முடைய பாக்கியமாக இருக்கிறது. என கண்பான தேவ பிள்ளையை மறந்துவிடக்கூடாது. நாம் ஜெயம் எடுக்க வேண்டிய முதல் காரியமே பாவத்தின் மேல் ஜெயம் எடுக்க வேண்டும். பாவம் நம்முடைய ஜீவியத்தை அழித்துவிடும். நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக தேவனுக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவுகள் அறுபட்டு போகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்திலே வா, உங்கள் பாவங்கள் இரத்தாம்பர சிகப்பாக இருந்தாலும் அதை பஞ்சை போல் மாற்றுவேன். ஏன் தெரியுமா? உன்னை ஆண்டவர் ஜெயம் எடுக்க விரும்புகிறார். ஒரு விசுவாசி தேவனை அறிந்திருக்கிறவன் தோல்வியோடு வாழக்கூடாது, தோல்வியின் எண்ணங்களும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் நம்மை அழைத்த அழைப்பு மாபெரும் அழைப்பு, மறந்துவிடக்கூடாது. என கண்பான தேவப்பிள்ளை, இந்த அதிகால வேளையிலே நீ ஜெயம் எடுக்க வேண்டும். யார் மூலமாக? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. சாத்தானாகிய பிசாசை நீ ஜெயிக்க வேண்டும். அவன்தான் நம்முடைய எதிராளி. இந்த எதிராளியை ஜெயிப்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும். என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையிலே நீ ஜெயம் எடுக்கிற மனுஷனாக இருக்கிறாயா? ஒருவேளை வீழ்ச்சி அடைந்தவனாக இருக்கிறாயா? விழுந்து போன உன் வாழ்க்கையை கூட கர்த்தர் தம் கரத்தால் எடுத்து உன்னை மீண்டும் பயன்படுத்த, உன்னை புதிதாய் உருவாக்க விரும்புகிறார். மறந்து விடாதே, நீ கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறபடினாலே நீ கர்த்தருக்கு தேவை. உன்னை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடித்தார். இந்த காலை வேளை தேவனுடைய பிள்ளையே, உன்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு, கர்த்தாவை நான் ஜெயம் எடுக்க உம்முடைய பலன் எனக்கு வேண்டும். தேவனுடைய பலத்தினாலே நாம் சாத்தானை ஜெயிக்க முடியும் என்றால் அவர்தான் நம்முடைய பலனாக, அடைக்கலமாக, அரணாக, கோட்டையாக இருக்கிறவர். இந்த நம்பிக்கையோடு இந்த காலவேளை தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே, நாங்கள் ஜெயம் எடுக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். விழுந்து போன உன் வாழ்க்கையை கர்த்தர் தூக்க வல்லவராக இருக்கிறார். நம்பிக்கையோடு கர்த்தரிடத்தில் வருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த அதிகால வேளை உமக்கு நேராய் வருகிறோம். நாங்கள் தோற்று போனவர்கள் அல்ல. தோற்று போயிருந்த எங்களை உம்முடைய இரத்தத்தினால் எங்களை மீட்டெடுத்து எங்களுக்கு ஒரு புது ஜெய வாழ்க்கையை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஒரு ஜெயத்தை நீர் தந்ததுக்காய் உமக்கு நன்றி அப்பா. கர்த்தாவை, இன்னும் அதிகமாய் நாங்கள் உமக்குள்ளே ஜீவிக்க என் தேவனாய் கர்த்தர் கிருபைச்சம் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி மகிமைப்படுத்தும், பாதுகாத்தலும் தெய்வ கிருபை இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் நல்ல பிதாவே, ஆமென்.